ஹலோ வணக்கம், welcome to Banumathy Guru kitchen. BanumathyGuru கிச்சனில் இன்றைக்கி வந்து கோதுமை குருணையை வச்சு ஒரு நல்ல வெஜிடபிள்ஸ் நிறையா போட்டு ஒரு கிச்சடி செய்யலான் இருக்கோம். அதுக்கு வந்து 2 பேருக்கு அளவு வந்து 150 கிராம்ஸ் தான். இவ்வளோ வெஜிடபிள்ஸ் போடுறதுனால அது வந்து உங்களுக்கு ஃபில்லிங்காகவே இருக்கும். தாராளமாக இதுக்கப்புறம் இது இந்த அளவுக்கு மேலே தேவைப்படாது. இது பாருங்கள், கொஞ்சம் இது வெங்காயம் தவிர வெஜிடபிள்ஸ் வந்து பீர்க்கங்காய், உருளைக்கிழங்கு, கேப்சிகம், கொஞ்சம் ஸ்வீட் கார்ன், அதுக்கப்புறமா பட்டாணி, பச்சை பட்டாணி, கொஞ்சமாக மசாலா தூள், இதெல்லாம் கொஞ்சம் கோஸ், கொஞ்சமாக கோஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் கோஸ் போட்டிங்கனாக்கா. கொஞ்சம் லெமன் பிழிஞ்சிட்டு இதை வச்சு இப்போ பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் வந்து ரொம்ப தேவைப்படாது. கோதுமை குருணை வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. கோதுமை ரவை வேறு, கோதுமை குருணைன்றது இன்னும் கொஞ்சம் தப்பமாக இருக்கும். இது வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் கோதுமை குருணை செலக்ட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம ஆக்சுவலாக இதை வந்து 150 கிராம்ஸு இதை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் போட போகிறோம். அரிசியெல்லாம் கழுவுற மாதிரி இதுலேயும் டஸ்ட் இருக்கும், இதையும் கழுவிட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம பாருங்கள், இதில் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, எல்லாம் போட்டுட்டு இது கொஞ்சம் கொஞ்சம் லாஸ்ட்டில் ஒரு அரை ஸ்பூன் கீ விட்டால் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். இது வந்து நல்லா இது வந்து குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடுறதுனால ஹெல்த்திக்கு ஹெல்த்தியும் ப்ளஸ் வந்து வெஜிடபிள்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாத்துலேயும் அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லது. கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் ஒரு 3 பச்சை மிளகாய் இந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 4 சின்ன வெங்காயமாக சேர்த்துருக்கேன். இதில் டேஸ்ட்டுக்காக உடம்புக்கும் நல்லது. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கேன்.
நல்ல ஒரு சூப்பரான ஒரு வாசனை. இந்த வாசனைகள் வந்தாலே நம்மளுக்கு வந்து அந்த வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கியாச்சு. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் பட்டாணி, பச்சை பட்டாணி, கொஞ்சம் ஸ்வீட் கார்ன், ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கேப்சிகம், கொஞ்சம் உருளைக்கிழங்கு, பீர்க்கங்காய் வந்து ஒரு பீர்க்கங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோ நல்லது பீர்க்கங்காய் உடம்புக்கு. இது வந்து இதோடு சேரும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்குது. செஞ்சு பார்த்ததுனால தான் இது வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கோஸ், முட்டைக்கோஸ் நல்லா கழுவி வச்சுருக்கேன் எல்லாமே. பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ நல்லா இருக்குது. எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்க்கும் போது அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்தாச்சு. இதில் இதே கொஞ்சம் கரம் மசாலா தூள். கரம் மசாலா தூள் சேர்த்து செய்யும்போது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதனால தான் இதில் வந்து கரம் மசாலா சேர்த்து கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சமாக புதினா கூட ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இது கண்டிப்பாக. நாம் இதை வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா மத்தியானம் பாக்ஸுக்கே போட்டு கொடுத்துர்லாம் குழந்தைங்களுக்கு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. பேரண்ட்ஸுக்குமே நல்ல வெஜிடபிள்ஸோட குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இப்போ இவ்வளோ போட்டாச்சு. கொஞ்சம் ஸ்டிம் பண்ணிவிட்டு இது வந்து கழுவிட்டு வந்துடுறேன் ஒரு செகண்ட். இப்போ வந்து நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. ஒரு 2-3 டைம் கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து ஆட் பண்ணுறேன். கோதுமை குருணை கொஞ்சம் திக்காக வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் போட்டு செய்யறதுக்கு இதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இதுக்கு வந்து அளவு வந்து 3 டம்ளர், அதாவது 1:3. நீங்கள் எதில் போடுறீங்களோ அதில் 1:3 அளவுக்கு போட்டுக்கலாம். இது நான் வந்து இதில் வந்து முக்கால் அளவுக்கு தான் ரவை போட்டிருக்கேன். அதனால் 1 2 3. இப்போ முக்கியமானது ஒன்று, இதெல்லாம் நல்லா கிளறி கொடுத்துட்டு கொஞ்சம் லெமன் பிழிஞ்சிக்கலாம். லெமன் வந்து இதில் சேரும்போது ரொம்ப நல்லது. கொஞ்சமாக புளிப்பு சுவைக்காகவும் விட்டமின் சி அது சேர்கிறதுக்காகவும் நல்லா கொஞ்சம் போதும். இப்போ வந்து நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். நல்ல ஒரு வெஜிடபிள்ஸு இதெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை பார்க்கலாம். ஒரு 3 விசிலாவது வரணும். வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்கு பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக கோதுமை குருணையில் கிச்சடி எவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா இது சாப்பிடும்போது நல்லா ஃபில்லிங்காக சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்ந்ததுனால கொஞ்சம் நம்ம வேறு கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால புதினா எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. இதுக்கு வந்து தயிர் தொட்டுட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சவங்க தயிர் தொட்டுட்டு சாப்பிட்லாம். ஒரே ஒரு 150 கிராம்ஸில் வந்து எந்த அளவுக்கு குவான்டிட்டி ஆகிருக்கு பாருங்கள். சூப்பராக நிறையா இருக்குது. தாராளமாக இதுக்கு மேலே ஒருத்தரால் சாப்பிட முடியாது. இது வந்து 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவு. இது ஒருத்தர், இது ஒருத்தர், 2 பேர் சாப்பிடலாம். 150 கிராம்ஸில் தான் வந்து இந்த கோதுமை குருணை போட்டிருக்கான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ஒரு 2 பேர் இருந்தால் ஒரு சின்ன அளவு போதுமானது. வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேரும்போது இன்னும் ஒரு ஹெல்த்தியாக டேஸ்டியாக இது சாப்பிட்றதுக்கே நம்மளுக்கு வந்து தூண்டணும். அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு வாசனையாகவும் நல்லாயிருக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் ஆல்ன்ற இது ஆப்ஷன் வரும். அது ப்ரெஸ் பண்ணால் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.